அது உண்மை, பாதி உண்மை இருக்கும், பாதி கதைகள் இருக்கும். அப்படிப்பட்ட கதைகள் நினைச்சது தான் என்னோட பா அப்போ தான் பாடத்தை உருவாக்க முடியும். இப்படி உருவாக்குனாதான் நம்ம கற்பனை, நம்மளா கற்பனையை உருவாக்கி நமக்கான கற் கதையை உருவாக்குனாதான் அந்த அடிவரிசை நிலைச்சு நிற்கும். சரி, எப்படி பார்ப்போமா? இதில் என்னன்னா இந்த கதைக்கு இப்போ ஒரு பத்தடி வரிசை ஃபஸ்ட் சொல்லிடுவோம், அடி வரிசை சொல்லிடுவோம். அவர்கள் முடுக்குப்பத்து வயலுக்கு சென்று விட்டு மாட்டிற்கு அகத்திக்கீரையோ புல்லும் புல்லுக்கட்டும் சேர்த்து அறுத்து கொண்டு வர்றதுக்காக நான், அக்கா, அசா அக்கா எல்லாருமே வயக்காட்டுக்கு போயிருக்கோம். அந்த வயக்காட்டு போனதில் திரும்ப வெட்டி வரும்போது அப்படி இருக்கும்போது இது கான்செப்ட் வந்து இப்போ கான்செப்ட் தான் வருது. ஒருத்தன் குடிச்சிட்டு வாரான், முடுக்கு பத்துனா அடிவரிசை, என்னோட அடிவரிசை.